வேலன்புரம் என்கிற கிராமத்தில் இந்து வாழ்ந்து வருகிறாள். மிகப்பெரிய முருகன் பக்தையான அவளிடம் ஒரு கெட்ட குணம் இருக்கிறது. மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுகிற குணம் அவளிடம் நிறைய இருக்கிறது. சிறுவயதில் அவளுடைய சக தோழியான ரேணுகா பட்டணத்தில் படித்துவிட்டு கிராமத்திற்கு விடுமுறைக்காக வந்திருக்கிறாள். ரேணுகா இந்துவை விட பணம் அதிகம் உள்ள குடும்பத்தை சேர்ந்தவள். அதனாலே இந்துவை அப்போ அப்போ மட்டம் தட்டி கொண்டே இருப்பாள் ரேணுகா. ரேணுகாவை பார்க்க இந்து வருகிறாள். தன்னை விட ரொம்ப அழகான ரேணுகாவை பார்த்து இந்து பொறாமைப்பட்டு கொண்டே இருக்கிறாள். ஏய் இந்து, வாடி, எப்படி இருக்க? பார்த்து எவ்வளவு மாசம் ஆச்சு? நான் நல்லா இருக்கேன்டி. நீ தான் முன்னை விட இப்ப ரொம்ப அழகாயிட்ட, ரொம்ப மாடனாவும் இருக்க. அதெல்லாம் நான் படிக்கிற இடத்துல சகஜம். அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. நீ கிராமத்துல படிச்சவ. அம்மா, நீ இன்னும் சாமி சாமின்னு தான் கும்பிட்டுட்டு இருக்கியா? நான் கும்பிட்டுட்டு இருந்தாலும் நல்லா தாண்டி இருக்கேன். எனக்கு என்ன, இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமா இருக்க முயற்சி பண்றேன். உனக்கு அப்படியா? நீ பணக்காரி. என் வாழ்க்கை உனக்கு எப்படி புரியும்? என்னோட சந்தோஷமே பூஜை பண்றது தான். ஆனா உனக்கு அப்படி இல்லையே. இந்த காலத்துலயும் சாமியை நம்புறியே, நீ சரியான முட்டாள்டி. ஏய், என்னை பத்தி என்ன வேணா சொல்லுடி, ஆனா சாமியை தப்புன்னு சொல்லாத. ஓ அப்படியா, சரி. அப்போ உன் சாமி கிட்ட என்னை விட பணக்காரியா உன்னை மாத்த சொல்லு பாப்போம். பணம் இருக்குன்னு ரொம்ப அதிகமா பேசாதடி. உன்னை விட நான் நிச்சயம் பெரிய ஆளா வருவேன். நான் வரேன். இவ்வாறு கூறிவிட்டு இந்து அங்கிருந்து கோபமாக சென்று விட்டாள். நேரே முருகன் கோவிலுக்கு வருகிறாள். முருகா, உன்னை நான் எத்தனை வருஷம் கும்பிடுறேன். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் உன்னை தான் வணங்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு நல்ல வழி காட்ட மாட்டேங்கிறியே. நான் அவகிட்ட சவால் விட்டுட்டு வந்திருக்கேன், ரேணுகாவை விட பணக்காரியாவேன்னு. நீ எனக்கு உதவி செஞ்சா நல்லா இருக்கும் முருகா. ஆனால் நீ எனக்கு கருணை காட்ட மாட்டேங்கிறியே. நீ கருணை கடல்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் கருணை காட்டு பார்ப்போம். அது எப்படி, நீ தான் கல்லாச்சே, வரவே மாட்டேங்கிறியே. நான் கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்கணும் போல. இவ்வாறு அவள் புலம்பிக் கொண்டிருக்க அங்கு முருகப்பெருமான் தோன்றுகிறார்.
முருகா, வந்துட்டியா? என்னால நம்பவே முடியலையே. முருகா, நான் கூப்பிட்டு நீ வந்துட்டியா? இந்து, என்ன செய்வது? நேரில் வந்தால்தானே நீங்கள் எல்லாம் நம்புவீர்கள். பக்தியின் பார்வை இந்த உலகத்தில் தவறாகத்தானே இருக்கிறது. நீயாவது பரவாயில்லை. பல பக்தர்கள் மாதத்திற்கு ஒரு கடவுளை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த மாதம் என்னை கும்பிட்டால் அடுத்த மாதம் ஐயப்பனை கும்பிடுவார்கள். அதுக்கடுத்து என் அண்ணனை கும்பிடுவார்கள். இதில் கேட்டால் நான் யாருக்கும் உதவி செய்வதில்லையாம். என்ன நியாயம்? இவர்களுக்கு இடையில் மாட்டிக்கொண்டு நான் தான் படாத பாடு படுகிறேன். பக்தி என்பது எல்லாவற்றிற்கும் ஒன்றுதான். அதை ஒரு கடவுள் மீது வைக்க முடியவில்லை. இவர்களுக்கு எப்படி கடவுள் கருணை காட்டுவார்? கடவுள்களுக்கே குழப்பம்தான் வந்துவிடும். இந்து, அதை விடு. உனக்கு இப்பொழுது என்னதான் வேண்டும்? என் கஷ்டத்தை சொல்லி உன்கிட்ட புலம்பலான்னு வந்தா நீ என்ன முருகா இப்படி புலம்புற? புலம்பவில்லை இந்து, புரிதல். இந்த புரிதல் பல பேருக்கு இல்லை. கடவுள் எல்லாம் ஒன்றுதான் என்று புரிய வேண்டியவர்களுக்கு புரியும். அது என்னவோ முருகா, நீ சொல்றது எனக்கு ஒன்றும் புரியலை. எனக்கு நான் கேட்குற எல்லாம் தர மாதிரி ஒரு வரம் தர மாட்டியா? நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். எல்லோருக்கும் எந்த நேரத்தில் எது கிடைக்க வேண்டும் என்பதில் ஒரு காலமும் நேரமும் இருக்கிறது. அதற்கு முன்பே எல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையே மாறிவிடும். சரி, உனக்கு நான் கேட்கும் அனைத்தையும் தரும் பிரம்ம ராட்சசனை தருகிறேன். நீ அவனிடம் என்ன வேண்டும் என்று கேட்டாலும் கிடைக்கும். அருமை முருகா, அருமை. கொடு கொடு. ஆனால் ஒன்று, இதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரம்ம ராட்சசனுக்கு நீ வேலை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவன் உன்னையே சாப்பிட்டு விடுவான். சரி முருகா, நான் பார்த்துக்கிறேன், நீ குடு முருகா. சரி, அப்படியே ஆகட்டும். இவ்வாறு கூறிவிட்டு முருகன் அங்கிருந்து மறைந்து விட்டார். அப்பொழுது ஒரு பயங்கரமான பிரம்ம ராட்சசன் அங்கு தோன்றுகிறான். வணங்குகிறேன் தாயே, தங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இவன் என்ன பார்க்கவே பயங்கரமா இருக்கானே. வணக்கம் ராட்சசனே, இப்பொழுது எனக்கு பசிக்கிறது, ஏதாவது போய் கொண்டு வா பாப்போம். உத்தரவு தாயே. இந்து வெளியே செல்லும் நேரத்திற்கு முன்பே பிரம்ம ராட்சசன் அவளுக்கு சாப்பிட பழங்களை கையிலே எடுத்து வந்து கொடுத்து விட்டான். அட, என்ன இது, அதுக்குள்ள வந்துட்டான்? இவன் அடுத்த வேலை கொடுக்கலனா நம்மளையே சாப்பிடுவானே. ராட்சசனே, நீ என்னுடன் வா.
ஆனா யாரு கண்ணுக்கும் தெரியக்கூடாது. நான் வீட்டுக்கு சென்று உனக்கு என்ன வேலை தரது என்று யோசித்து அப்புறமா தரேன், சரியா? சரி தாயே. போகும் வழிகளில் என்ன வேலை தருவது என்று இந்து யோசித்து கொண்டே வருகிறாள். வீட்டிற்கு வந்தவுடன், ராட்சசனே, நான் பெரிய பணக்காரியாக வேண்டும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். எனக்கு நிறைய பணத்தை கொடு. இதுதான் இப்போ என்னோட ஆசை. இவ்வாறு சொன்னவுடன் பிரம்ம ராட்சசன் ஒரு நொடியில் சுற்றி இருக்கும் இடங்களை எல்லாம் மாற்றிவிட்டு அவன் கைகளில் நிறைய தங்கம் மற்றும் பணங்களை கொண்டு வந்து இந்து கையில் கொடுக்கிறான். அதை பார்த்த இந்து பயத்திலும் மகிழ்ச்சியிலும் நின்று கொண்டிருக்கிறாள். தாயே, அடுத்த வேலை கொடுங்கள், இல்லை என்றால் தங்களை சாப்பிட்டு விடுவேன். இவ்வாறு கூறிவிட்டு ராட்சசன் அருகில் வர ஆரம்பித்து விட்டான். ஐயையோ, நம்ம வாங்கிய வரம் நமக்கே தழகீழா மாறுது. கைக்கு எட்டியது வாய்க்கு கூட எட்டாத அளவுக்கு ஆயிரும் போலையே. அடுத்து என்ன வேலை கொடுக்கறது? இந்த பணத்துக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டோம். இந்த பணம் கிடைச்சதும் நம்மளால அனுபவிக்க கூட முடியலையே. நம்ம உசுரை காப்பாத்த முருகனால தான் முடியும். முருகா, முருகா, காப்பாத்து. இவ்வாறு கூறிவிட்டு இந்து முருகன் கோவிலுக்கு வேகமாக ஓடிச் செல்கிறாள். பின்னே பிரம்ம ராட்சசன் துரத்தி கொண்டே வருகிறான். ஐ, நில்லுங்கள். இன்னும் ஐந்து வாரங்கள் கூட முழுதாக கேட்கவில்லை. அதற்குள் எங்கு செல்கிறீர்கள்? சொல்லுங்கள். முருகன் கோவிலுக்கு வந்த இந்து, முருகா, முருகா, நான் தெரியாம இந்த வரத்தை கேட்டுட்டேன். என்னை காப்பாத்து முருகா, காப்பாத்து முருகா. அப்பொழுது அங்கு முருகப்பெருமான் வருகிறார். என்ன இந்து, வரம் கொடுத்தாலும் பிரச்சனை, கொடுக்காவிட்டாலும் பிரச்சனையா? என்ன ஆயிற்று இந்து? முருகா, எனக்கு இந்த வரம் வேண்டாம், எடுத்துரு முருகா. இல்லைன்னா இந்த பிரம்ம ராட்சசன் என்னை சாப்பிட்டுருவான். அது எப்படி இந்து? நீ வேண்டும் என்று கேட்டால் கொடுக்க வேண்டும், வேண்டாம் என்று கேட்டால் எடுக்க வேண்டும். இது என்ன நியாயம்? அது மட்டுமின்றி நான் கொடுத்த வரத்தினை எடுக்க முடியாது. இதை நீதான் சமாளிக்க வேண்டும். ஐயோ முருகா, தெரியாம செஞ்சிட்டேன். வேற வழியே இல்லையா? ஏதாவது வழி இருந்தா சொல்லு முருகா. சரி, அவனுக்கு ஏதேனும் செய்ய முடியாத வேலையை செய்யக்கொடு. அதனால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படி அந்த வேலையை அவனால் செய்ய முடியவில்லை என்றால் அவனும் அழிந்து விடுவான். சரி முருகா, எனக்கு ஒரு யோசனை வருது, நான் அதை செஞ்சு பார்க்குறேன்.
பிரம்ம ராட்சசன் கோவிலுக்குள் வந்தவுடன் இந்து, பிரம்ம ராட்சசனே, உனக்கு இப்பொழுது வேலை தருகிறேன். உன்னை நீயே சாப்பிட்டுக்கொள். இதுவே நான் தரும் வேலை. பிரம்மராட்சசன் உத்தரவு என்று கூறிவிட்டு முதலில் தன் கைகளையும் கால்களையும் சாப்பிட ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக அவன் தன்னையே விழுங்கி முழுவதுமாக அழித்து கொண்டான். இதை பார்த்த இந்து மகிழ்ச்சியாக நிற்கிறாள். என்ன இந்து, இப்பொழுது சந்தோஷமா? யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் எப்பொழுது கிடைக்க வேண்டும் என்று காலத்திற்கு தெரியும். அது மட்டுமின்றி இவ்வளவு பேராசை மனிதனுக்கு இருக்கவே கூடாது. தெளிவா புரிஞ்சுது முருகா, ரொம்ப நன்றி. நேர்மையாக உழைச்சு முன்னேற பாடுபடுறேன் முருகா. நல்லது. ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசை இருக்கவே கூடாது. அதுவும் என் பக்தையான நீ நேர் வழியில் சென்றால் இன்னும் சிறிது காலத்தில் நீயும் செல்வந்தனாகி விடுவாய். இது நான் உனக்கு கொடுக்கும் வரம். ரொம்ப நன்றி முருகா, ரொம்ப நன்றி. இனி நான் நேர்மையா இருப்பேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பேராசை பெருநஷ்டம். இது போல அருமையான கதைகளை கேட்க நம்மளோட டூ டி கேடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. Thank you.